நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Prathamic நியூ சிலபஸில் February 22, 2026 நம்ம வந்து எக்ஸாம் அட்டன் பண்ண போகிறோம் இல்லையா, அவங்களுக்கு Revision பார்ட். ஓகேவா? ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே யக் கியா ஹே, யக் கலம் ஹே. இங்கே பாருங்கள், கியாவை எடுத்துகிட்டு கலம் போட போகிறீங்க, அவ்வளோதான். What is this? This is a pen. வக் கியா ஹே, what is that? வஹ் மேஜ் hey, that is a table. கியா வஹ் மேஜ் ஹே, is that a table? நம்ம கேட்போம் இல்லையா, அது மேசையா? ஹா வஹ் மேஜ் ஹே, yes that is a table. Second lesson, ஹாத் மே கியா ஹே? ஹாத் மே கலம் ஹே. கியாவை எடுத்துட்டு கலம் போட போகிறீங்க. தீவார் பர் கியா ஹே? தீவார் மீன் சுவர், சுவரின் மீது என்ன இருக்கிறது? தீவார் பர் கடி ஹே, சுவரின் மீது கடிகாரம் இருக்கிறது. மேஜ் और குர்சி கஹா ஹே? மேசையும் நாற்காலியும் எங்கே இருக்கின்றன? மேஜ் और குர்சி ஜமீன் பர் ஹே, மேசை மற்றும் நாற்காலி தரையின் மீது இருக்கின்றன. ஏன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட பொருட்களை சொல்லும்போது இருக்கின்றன அப்படின்னு சொல்லணும். தேர்டு லெசன், கமலா கஹா ஹே? Where is Kamala? Kamala எங்கே இருக்கிறாள்? கமலா மைதான் மே ஹே, கமலா மைதானத்தில் இருக்கிறாள். காய் கஹா ஹே? பசு எங்கே இருக்கிறது? காய் யஹா ஹே, பசு இங்கே இருக்கிறது. குத்தா கஹா ஹே? நாய் எங்கே இருக்கிறது? குத்தா வஹா ஹே, நாய் அங்கே இருக்கிறது. தும் கौन ஹோ? ஃபிஃப்த் லெசன், தும் கौन ஹோ? நீ யார்? மே லட்கா ஹூம், I am a boy, நான் ஒரு சிறுவன். ஆப் கौन ஹே? நீங்கள் யார்? மே கோபால் ஹூம், நான் கோபால். கியா ஆப் வக்கீல் ஹே? கியா ஆப் வக்கீல் ஹே? நீங்கள் வக்கீலா? நஹி, மே வக்கீல் நஹி ஹூம். No, I am not a வக்கீல், நான் வக்கீல் இல்லை அப்படின்னு சொல்கிறது. சாரி, அது ஃபோர்த் லெசன், இப்போ தான் ஃபிஃப்த் லெசன் பார்க்குறோம். சுதா தேக்கோ மேஜ் பர் கியா ஹே? சுதா பார், மேசையின் மீது என்ன இருக்கிறது? மேஜ் பர் அக்பார் ஹே, மேசையின் மீது செய்தித்தாள் இருக்கிறது. சுதா தேக்கோ வஹா கौन ஹே? சுதா பார், அங்கே யார் இருக்கிறார்? வஹா ரவி ஹே, அங்கே ரவி இருக்கிறான். மேஜ் பர் கியா ஹே? இந்த ரெண்டு கொஷினும் ஒரே மாதிரி தான் இருக்கும். மேஜ் பர் அக்பார் ஹே, மேசை மீது செய்தித்தாள் இருக்கிறது. சிக்ஸ்த் லெசன், பூபால் கியா காத்தா ஹே? பூபால் என்ன சாப்பிடுகிறான்? பூபால் ஆம் காத்தா ஹே. பூபால் அதாவது பூபால் மாம்பழம் சாப்பிடுகிறான். ரவி அவர் கரீம் கஹான் கேல்தே ஹேம்? ரவியும் கரீமும் எங்கே விளையாடுகிறார்கள்? அல்லது ரவி மற்றும் கரீம் எங்கே விளையாடுகிறார்கள்? ரவி அவர் கரீம் மைதான் மே கேல்தே ஹேம். ரவியும் கரீமும் மைதானத்தில் விளையாடுகிறார்கள்.
பிதாஜி கஹான் ஜாத்தே ஹேன்? அப்பா எங்கே போகிறார்? பிதாஜி பெங்களூரு ஜாத்தே ஹேன். அப்பா பெங்களூரு போகிறார். செவன்த் லெசன், லதா தும் யஹான் கியா கர்த்தி ஹோ? லதா நீ இங்கு என்ன செய்கிறாய்? மே யஹான் படுத்தி ஹூம். நான் இங்கு படிக்கிறேன். காய் கியா பீத்தி ஹே? பசு என்ன குடிக்கிறது? காய் பானி பீத்தி ஹே. பசு தண்ணீர் குடிக்கிறது. குத்தா கியா காத்தா ஹே? நாய் என்ன சாப்பிடுகிறது? குத்தா பாத் காத்தா ஹே. நாய் சாப்பாடு சாப்பிடுகிறது. எய்த் லெசன், தினேஷ் கஹான் சே கலம் லாத்தா ஹே? தினேஷ் பாஜார் சே கலம் லாத்தா ஹே. விஜய் கியா காத்தா ஹே? விஜய் என்ன சாப்பிடுகிறான்? விஜய் சேபு காத்தா ஹே. விஜய் ஆப்பிள் சாப்பிடுகிறான். வனஜா தும் கஹா படுத்தி ஹோ? வனஜா நீ எங்கே படிக்கிறாய்? மே காந்தி ஸ்கூல் மே படுத்தி ஹூம். நான் காந்தி பள்ளியில் படிக்கிறேன். 9. சேகர் கா கர் கஹா ஹை? சேகரினுடைய வீடு எங்கே இருக்கிறது? சேகர் கா கர் ஷஹர் மே ஹை. சேகரினுடைய வீடு நகரத்தில் இருக்கிறது. சேகர் கா ஸ்கூல் கஹா ஹை? சேகரின் பள்ளி எங்கே இருக்கிறது? சேகர் கா ஸ்கூல் இந்திரா நகர் மே ஹை. சேகரினுடைய பள்ளி இந்திரா நகரில் இருக்கிறது. பாக் மே கौन है? தோட்டத்தில் யார் இருக்கிறார்கள்? பாக் மே ஸ்கூல் கே லட்கே ஹேன். பள்ளியினுடைய மாணவர்கள் இருக்கிறார்கள். இது இம்பார்ட்டன்ட் கொஷின்மா, பார்த்துக்கோங்க. ஸோ then lesson 10, துமாரா நாம் கியா ஹை? What is your name? மேரா நாம் தினேஷ் ஹே. இதில் இருக்கிறதா நீங்கள் போடணும். காடி கஹா சே ஆத்தி ஹே? வண்டி எங்கிருந்து வருகிறது? காடி பாஜார் சே ஆத்தி ஹே. வண்டி மார்க்கெட்டில் இருந்து வருகிறது, கடை வீதி. மைதான் கஹா ஹே? மைதானம் எங்கே இருக்கிறது? மைதான் ஸ்கூல் கே பாஸ் ஹே. மைதானம் ஸ்கூலுக்கு அருகில் இருக்கிறது, பள்ளிக்கு அருகில் இருக்கிறது. அடுத்தது 11th lesson, Mandir K பீச்சே கியா ஹை? கோயிலுக்கு முன்னால் என்ன இருக்கிறது? மந்திர் கே பீச்சே ஏக் தாலாப் ஹே. கோயிலுக்கு முன்னால், சாரி கண்ணா, பீச்சேனா பிஹைண்டு. கோயிலுக்கு பின்னால் என்ன இருக்கிறது? கோயிலுக்கு பின்னால் ஒரு குளம் இருக்கிறது. ஆகேனா ஃப்ரண்ட்டு, பீச்சேனா பேக். ரேல்காடி கே ஆகே கியா ஹை? ரயில் வண்டிக்கு முன்னால் என்ன இருக்கிறது? ரேல்காடி கே ஆகே இன்ஜின் ஹே. ரயில் வண்டிக்கு முன்னால் இன்ஜின் இருக்கிறது. கியா அப் சக்கர் கே பினா காஃபி பீத்தே ஹே? நீங்கள் சர்க்கரை இல்லாமல் காஃபி குடிப்பீர்களா? நஹி, மே சக்கர் கே பினா காஃபி நஹி பீத்தா. நோ, நான் சர்க்கரை இல்லாமல் காஃபி குடிக்கிறதில்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? குடிக்கிறது இல்லை நாளா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான். தென் 13th lesson, ஆஜ் கவுன்ஷா தின் ஹே? ஆஜ் சனிவார் ஹே.
இன்று என்ன நாள்? இன்று சனிக்கிழமை. கல் கவுன்ஷா தின் ஹே? நாளை என்ன நாள்? கல் இத்வார் ஹே. Tomorrow Sunday. சாமுக்கோ தும் கியா கரோகே? ஈவினிங், அதாவது ஈவினிங் நீ என்ன பண்ணுவ? சாமுக்கோ மே மந்திர் ஜாவுங்கா. ஈவினிங் நான் கோயிலுக்கு போவேன். Future tense. கல் அசோக் கஹா ஜாயேகா? நாளை அசோக் எங்கே போவான்? கல் அசோக் சென்னை ஜாயேகா. நாளை அசோக் சென்னை போவான். காடி கித்தனே பஜே சூட்தி ஹே? வண்டி எத்தனை மணிக்கு புறப்படுகிறது? காடி சாடே சஹ பஜே சூட்தி ஹே. வண்டி 6:30 மணிக்கு புறப்படுகிறது. அசோக் கப் சென்னை சே வாபஸ் ஆயேகா? அசோக் எப்பொழுது சென்னையிலிருந்து திரும்பி வருவான்? அசோக் புத்வார் சபேரே சென்னை சே வாபஸ் ஆயேகா. அசோக் புதன்கிழமை காலை சென்னையிலிருந்து திரும்பி வருவான். ஸோ இது வரைக்கும் நீங்கள் படிச்சிங்கனாலே என்னை பொறுத்த வரைக்கும் போதும். 2 2 லெசனாக முடிக்கிறீங்க. நாளைக்கு அடுத்த ரோமன் பார்ப்போம். அதுக்குள்ளே இந்த போதினி இந்த லெசன் வரைக்கும் முடிச்சுட்டு நீங்களே சைன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? Revision 1 completed. இப்போ நம்ம பார்ட் 1 பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு ரோமனாக நம்ம பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.